ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம ஒரு லைனிங் blouse cutting video டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். இதான் மெயின் ஃபேப்ரிக். அதுக்கு நான் ஒரு மீட்டர் லைனிங் கிளாத் எடுத்திருக்கிறேன். கீழே நம்ம லைனிங் கிளாத்துக்கு நம்ம மடித்து அடிக்கிறது அடித்து திருப்புறதுனால ஒரு ஹாஃப் இன்ச்லேருந்து முக்கால் இன்ச்சு வரைக்கும் நமக்கு கிளாத் மார்க் பண்ணால் போதும். இந்த ப்ளவுஸோட ஹைட் வந்து பதினாலு இன்ச்சு. பதினாலு இன்ச்சுக்கு நான் ட்ரா பண்ணிக்கிறேன். தையலுக்கு தனியாக ஒரு ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா நான் மார்க் பண்ணிக்கிறேன். நெக் வந்து நான் த்ரீ இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டர் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ், தையலுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு சேர்த்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டர் நம்ம ஜாயின் பண்ணுறதுக்காக. இப்போ நம்ம பேக் நெக் மார்க் பண்ணிக்கலாம். பேக் நெக் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ்க்கு நான் இறக்க வச்சு மேலே இருந்த அதே த்ரீ இன்ச்சை நான் வச்சு பாக்ஸ் போட்டுக்கிறேன். You neck நான் கர்வ் ஸ்கேல் வச்சு நான் you neck நான் ட்ரா பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஸ்லீவ் மார்க் பண்ணணும். அதுக்கு ரெடி அளவுலேருந்து பதிமூன்றரை இன்ச்சில் கீழே நம்ம மார்க் பண்ணிவிட்டு இந்த கீழே குறித்த பதிமூன்றரை இன்ச்சிலேருந்து மேலே ஒரு எட்டு இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் இந்த ரெண்டு thirty two thirty four thirty six மூ இந்த மூணு அளவுகளுக்கும் இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி பாருங்கள். ஷோல்டர் மேலே இருக்கிற அதே அளவு கீழே இருக்கா நான் செக் பண்ணிவிட்டு ஸ்லீவுக்காக நான் பாக்ஸ் போட்டுக்கிறேன். இந்த ப்ளவுஸோட சேஸ்ட் ரவுண்ட் வந்து தேர்ட்டி ஃபோர். நம்ம இப்போ பேக்கில் மார்க் பண்ணதுனால ரெண்டாக டிவைட் பண்ணால் எனக்கு செவன்டீன் வருது. லூஸ்க்காக லைனிங் கிளாத்துங்கிறதுக்காக ரெண்டு இன்ச்சை கூட்டி ப பத்தொம்போது இன்ச்சு வருது. பத்தொம்போதில் பாதி ஒம்போதரை இன்ச்சை நான் மார்க் பண்ணிக்கிறேன். தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருக்கேன். ஆம்கோல் வளைவுக்காக ஒன்றரை இன்ச்சு அளவு வச்சு நான் கர்வ் ஸ்கேல் வச்சு நான் ஆம்கோல் ரவுண்ட் நான் ட்ரா பண்ணிக்கிட்டேன். ஆம்கோல் ரவுண்டோட மெஷர்மெண்ட் வந்து நமக்கு பதினாறு இன்ச்சு, அதில் பாதி எட்டு வந்துருச்சு.
ஸோ இப்போ நம்ம பேக் நம்ம மார்க் பண்ணிட்டோம். தையலுக்காக ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி நான் லைன் போட்டுக்கிறேன். இந்த ப்ளவுஸோட வேஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து முப்பது இன்ச்சு. அது நாலாக டிவைட் பண்ணும்போது ஏழரை இன்ச் வருது. பின்னாடி டாட் டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி நான் சென்டர் டாட்டை பேக்கில் வர டாட்டை நான் சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணி நான் கண்டுபிடிச்சி நான் ஃபோர் இன்ச் ஹைட்டில் நான் ஒன்று மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ கட் பண்ணி நம்ம எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம அது இப்போ பேக் கட் பண்ணதில் ஆப்போசிட் கிளாத்தை நான் நாலாக மடித்து போட்டுக்கிறேன். இப்போ நம்ம ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு கீழே நான் ஈவன் பண்ணிக்கிறதுக்காக ஒரு லைன் போட்டுக்கிறேன். அடித்து திறப்பதுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சில் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். ஸ்லீவோட ஹைட் வந்து ஏழரை இன்ச்சு. ஏழரை இன்ச்சு நான் ரெண்டு இடத்துல மார்க் பண்ணி நான் லைன் போடுறேன். ஸ்லீவ் ரவுண்ட் வந்து லெவன் இன்ச்சஸ். ஸோ அதில் பாதி அஞ்சரை இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். தையலுக்காக ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அடிக்கை ஸ்லீவ்க்கு அடிக்கைக்கு நான் மூணு இன்ச்சு நான் லெஸ் பண்ணுறேன். ரெடி அளவுலேருந்து மூணு இன்ச்சு நான் லெஸ் பண்ணிக்கிறேன். மேலே அஞ்சரை வைக்கும்போது அந்த மூணு இன்ச்சு லெஸ் பண்ண இடத்துல ஒன்றரை இன்ச்சு கூட்டினா நமக்கு ஏழு வருது. ஏழு வர இடத்துல நான் மார்க் பண்ணி நான் ஸ்லீவ் வந்து இது மாதிரி நான் ட்ரா பண்ணிக்கிட்டேன். தையலுக்காக ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிட்டேன். வளைய வரதுக்காக மேலே ஒரு ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணி அதிலிருந்து நான் வளை வரைஞ்சிக்கிட்டேன். உள் கைக்கும் ஃப்ரண்ட்டு கைக்கும் நான் வளைஞ்சிட்டேன். செக் பண்ணி பார்த்ததில் பதினாறு இன்ச்சு கரெக்டாக வருது. ஸோ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நாச்சஸ் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டை மார்க் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட்டை நான் ஃபுல் கிராஸில் நான் போட்டிருக்கிறேன். ஃபுல் கிராஸில் போட்டு நான் அப்படியே நான் ட்ரா பண்ணிக்கிறேன். ஆம்கோல் சைடு மட்டும் ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா ட்ரா பண்ணிக்கிறோம். ஏன்னா நம்ம டாட் பிடிக்கிறதுனால. இப்போ நம்ம எல்லா அளவுகளையும் மார்க் பண்ணிக்கிட்டோம். அப்படியே ட்ரா பண்ணி எடுத்துட்டோம். பேக் எடுத்துடலாம். மேலே தையலுக்காக குறித்து ஒரு ஆஃப் இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட்டில் நம்ம உள்கை வளைவு வெட்டுவோம். ஸோ ஒரு ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி நான் வந்து ஸ்லீவ் வரைவு வரைஞ்சிக்கிறேன். ஹூக் பட்டி சைடு ஒரு கால் இன்ச்சு லெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஃப்ரண்ட்டில் லூஸ் வராது. ஃப்ரண்ட் நெக் வந்து ஆறு இன்ச்சு.
ஆறு இன்ச்சு மார்க் பண்ணி மூணு இன்ச்சு அகலத்தில் நான் பாக்ஸ் போட்டுக்கிறேன். இது ஃப்ரண்ட்லேயும் நம்ம யூநெக் தான் நம்ம வைக்க போகிறோம். கர்வ் ஸ்கேல் வச்சு நான் யூநெக் நான் ட்ரா பண்ணிக்கிறேன். கிராஸ் ஃப்ரண்ட்டு கிராஸ் ஹைட்டு வந்து பதிமூணு இன்ச். அது ஷோல்டரில் ஒரு இன்ச் அளவு மார்க் பண்ணி அதுலேருந்து நம்ம பதிமூணு இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். லைன் போட்டுக்கலாம். ஹூக் பட்டி சைடு ரெண்டு இன்ச்சு லெஸ் பண்ணிக்கோங்க. ஆப்போசிட்டில் ஒன்றரை இன்ச்சு லெஸ் பண்ணிக்கிறேன். நிப்பிள் பாயிண்ட் வந்து எயிட்டு. ஸோ அதில் பாதி நாலு இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். இப்போ ஜாயின் பண்ணிக்கலாம். சென்டர் மெயின் டாட்டோட ஹைட் மூணு இன்ச்சு, லென்த் வந்து ரெண்டரை இன்ச்சு தான். ஸோ ஒன்றே கால் ஒன்றே கால்னு நான் ஆப்போசிட் ஆப்போசிட் நான் மார்க் பண்ணிக்கிறேன். சின்ன டாட் வந்து மேலே சென்டர் கண்டுபிடிச்சி மார்க் பண்ணக்கூடாது. ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டுட்டு அதுக்கு அதுக்கு கீழே இருக்க அளவுகளை சென்டர் கண்டுபிடிச்சி நம்ம வந்து சின்ன டாட் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதோட ஹைட்டு த்ரீ இன்ச் வைக்கிறேன். லென்த் வந்து அரை இன்ச்சு தான். ஸோ கால் காலாக ரெண்டாக நான் பிரித்து நான் வச்சுருக்கிறேன். ஆம்கோல் டாட் வந்து பார்த்துக்கோங்க, அந்த லைனுக்கு ஆப்போசிட்டில் ஸ்ட்ரைட்டாக எங்கே வருதோ அங்கே மார்க் பண்ணணும். லென்த்து வந்து நாலு இன்ச்சு. ஆம்கோல் டாட் வந்து முக்கால் இன்ச்சு வைக்கணும். ஓகே, நம்ம எல்லாமே நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். டீட்டெயிலாக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் video வில் பார்க்கலாம். Thank you.